ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நः குலபதேர்வகுளாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்தனா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகேர்முனிசிம்ஹஸ்ய கவிதாவனச்சாரிணः शृण्वन् ராமகதாநாதம் கோனயாதி பராம் கதிம். வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதः பிராச்சேதசாதாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷம் அக்ஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. ஆஞ்சநேயமதிபாடலானனம் காஞ்சனாத்ரிகமனீய விக்கிரகம் பாரிஜாததருமூலவாசினம் பாவயாமி பவமான நந்தனம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். நம சதசே நம சபாயே. 2 வருடங்களுக்கு பூர்வம் அடியேன் ஸ்ரீமன் நாராயணியம் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிட்டிற்று. போன வருஷம் உகந்தருளின நிலங்கள்னு சொல்லக்கூடிய 108 திவ்யதேச வைபவத்தை பார்த்து வந்தோம். இன்றைய வருஷம், இந்த வருஷம் ராமாயணம், அதில் உள்ள அர்த்த விசேஷங்கள், அது நம்ம பூர்வர்கள் காட்டின விதம், சிலது ரகசியானுகுணமாக சொல்ல வேண்டும் என்பது ஆக்ஞை.
2 நாட்கள் முற்று பெற்றது. இன்றைய தினம் மத்தியமமான தினம். எப்படி சீதா மத்தியேசு மத்தியமாவோ இன்னைக்கு மத்தியமமான தினம். இதுல 4 ரகசியங்கள் இது வரைக்கும் மேலோட்டமா பார்த்திருக்கோம். முதல் ரகசியம், வால்மீகி மகர்ஷி வல்மீகத்திலிருந்து தோன்றியவர், பூமி தேவிக்கு பிள்ளை. அதே பூமி தேவி மீது கண்டெடுக்கப்பட்டவள் தான் சீதா ஜானகி. அதனால அண்ணா தங்கை என்கின்ற பாவனையை வைத்து பார்த்து her ears that speak அப்படிங்கிற ரகசியத்தை பார்த்தோம். இதுல ஒவ்வொரு ரகசியத்திலும் ஆன வரைக்கும் அடியேனால முடிஞ்ச வரைக்கும் வெறும் வால்மீகி ராமாயணம் கம்பராமாயணம் மட்டும் சொல்லாமல் சங்க காலத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி வந்துட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, ஒன்னும் தமிழ் மொழிக்கு அது ஒரு அழகு, தனி சிறப்புண்டு. ஆயினும் அது ஒரு 50-70 வருஷமா அது என்னவோ தமிழ் மொழிக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் தர்மத்துக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு ஒரு பாகவதோத்தமர்கள் சேர்ந்து அவ ஒரு நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கா. அதனால அவர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கட்டும். ஏன்னா இது வந்து ஒரு we are at the end of the day we are a democratic country. So however unsubstantiated be our claims, we still have the legal right to profess it. அதனால அவர்கள் ஒரு பக்கம் அபப்பிரச்சாரம் பண்ணி கொண்டு வரும்போது நம்மளும் அதுக்கு ஏத்தவாறு தக்க பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பது புறநானூர்லேருந்து எடுத்து எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். முதல் ரகசியம் her ears that speak. ரெண்டாவது ரகசியம் 24 அக்ஷரங்களோடு கூடிய காயத்ரி மந்திரம். அந்த காயத்ரி மந்திரம் எப்படி ஸ்ரீமத் ராமாயணத்தில் சொல்லப்பட்டதுங்கிறத பார்த்தோம். அதை சொல்லும் போது ஒரு விஷயத்தை அடியன் விட்டுட்டேன். என்னன்னா, மந்திரங்கள் பொதுவா நான் ட்ரெடிஷ்னல் ஸ்கூல் ஆஃப் தாட்ல சொல்றேன். இப்போ வந்து அத்வைத சித்தாந்தத்தை அவலம்பிக்கக்கூடிய சிருங்கேரி மடமோ காஞ்சி மட்டமோ சகடபுர மட்டமோ, விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை அவலம்பிக்கக்கூடிய கடைபிடிக்கக்கூடிய அகோபில மட்டம், ஸ்ரீமத் ஸ்ரீரங்கம் ஆண்டவனாசிரமம், பரகால மட்டம், வானமாமலை மட்டம் போன்ற மட்டங்கள். அதே மாதிரி தத்துவவாதம்னு சொல்லக்கூடிய துவைத மத பிரச்சாரம் செய்யக்கூடிய மட்டங்கள் நிறைய மட்டங்கள் இருக்கு. அஷ்ட மட்டங்கள் உண்டு. இந்த பக்கம் ராகவேந்திர மட்டம் இத்தியாதி மட்டங்கள்லாம் இருக்கு. இந்த ட்ரெடிஷ்னல் ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்ல வரக்கூடியவா, அங்க வரக்கூடிய ஆச்சாரியர்களுடைய ஒரு கருத்து, வேதம்ங்கிறது பொதுவா ஆண் மக்கள் பயில வேண்டும். ஏன்னா அது வேதத்துக்கு அது உபநயனம் ஆயிருக்கணும், உபநயனம் இந்த வயசுல ஆயிருக்கணும், திரைவர்ணிகாள், இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்கு. இப்போ ஒரு 50-60 வருஷங்கள்ல இன்னொரு பிரச்சாரமும் நடக்கிறது, எல்லாரும் வேதம் சொல்லலாம், பிரணவம் சொல்லலாம்னு. இந்த ரெண்டாவது ஸ்கூல் ஆஃப் தாட்டை பத்தி கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு அடியேன் வரலை. அது பண்ணக்கூடிய வாழும் நல்ல எண்ணத்துல தான் பண்றா, நான் அதை தப்பே சொல்லலை. ஆனா அடியேன் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் ஆச்சாரியர்கள் கிட்ட படிச்சதுனால ஒரு ரெண்டு விஷயம் என்னன்னா, இந்த காயத்ரி மந்திரம்ங்கிறது பொதுவா உபதேசமானவர்கள் மட்டும்தான் சொல்ல வேண்டும். ரெண்டாவது, அவர் சொல்றது இன்னொருத்தருக்கு கேட்கக்கூடாது. அதுதான் காயத்ரி மந்திரத்தோட பெருமை. மூணாவது ஒண்ணு உண்டு, அந்த காயத்ரி மந்திரத்துக்கு ஏற்கனவே டியூன் போட்டு ரிஷி வச்சிருக்கார்.
நா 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 நா. நன்னா இருக்கு டியூன், போடணுங்கிறது இல்லை. நான் சொல்றதை மட்டும் நான் வந்து எந்த யார் மேலேயும் காழ்ப்புணர்ச்சியோடையோ யாரையும் ஹர்ட் பண்ணணும்னு சொல்லலை, பொறுமையா கேட்டுக்குங்க. ஏற்கனவே ரிஷி டியூன் போட்டு வச்சிருக்கார். சில மந்திரங்களுக்கு சில மந்திரங்கள்னு பேர் இருக்கும். இப்ப கல்யாணத்துல பொதுவா மாங்கல்யம் தந்துனானேனான்னு ஒண்ணு வரும் மாங்கல்ய தாரணத்து போது. அது வேதத்துல இல்ல, சூத்திரங்கள்ல இல்ல, அதுக்கு ரிஷிகள் டியூன் போடல, அதனால ரஹ்மான் போட்டிருக்கார் இல்லையா? மாங்கல்யம் தந்துனானே மம ஜீவன போடுறாரு இல்லையா? ஏன்னா ரிஷி போடல. இதே காயத்ரி மந்திரத்துக்கு போட்டு வச்சிருக்கார் மெனக்கெட்டு மகரிஷி. அதனால உபதேசமானவர்கள் மட்டும் சொல்ல வேண்டும் என்பது மடத்துல இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களுடைய கருத்து. அது யாருக்கு உபதேசம் ஆயிருக்கோ அவ வாயை திறந்து சொல்லக்கூடாது. இப்ப எந்த ஒரு மந்திரமுமே நம்ம மனசளவுல சொல்றதுக்கு தான் பழகிக்கணுமே ஒழிய ஆஹா ஓஹோன்னு சொல்லக்கூடாது. மந்திர ஸ்லோகங்கள் சொல்லலாம், ஆனா மந்திரங்களுக்கு அது பிரயோகம் இல்லை. நீங்க ஒரு விஷயம் நன்னா கவனிங்க. நேற்றைய தினம் நான் அகார உகார மகாரங்கள் சொல்லும் போது கூட அது பிரணவம் பிரணவம் தான் சொல்லின்னு வந்தேனே ஒழிய அது என்னன்னு சொல்லலை. உங்களுக்கும் நான் என்ன சொல்றது என்னன்னு தெரியும், நீங்களும் என்ன கேட்கல, நானும் சொல்லலை, ஆனா உங்களுக்கு புரிஞ்சுடுத்து. இந்த பிரணவம்ங்கிறது வாயை திறந்து வெளிப்படையா சொல்லக்கூடாது. இது எந்த அளவுக்கு தெரியறதுன்னா நீங்க கவனிங்க, பெரியாழ்வாருடைய பிரபந்தம் பெருமாள் திருமொழியில இருக்கக்கூடிய அதற்கு அடங்கிய திருப்பல்லாண்டுல அவர் ஒரு விஷயம் சொல்றார். நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்றுங்கிறார். நாடும் நகரமும் உலகோர்கள் நன்னா தெரிஞ்சுக்கணும். அதுல பாருங்க, பிரணவத்தை சேர்க்கவேல ஆழ்வார். நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயன் தான் சொல்றார். பிரணவத்தை சேர்க்காம சொல்றார். அதுல இருந்து அவரே சொல்றார், பிரணவத்தை வெளிப்படையா சொல்லக்கூடாது. மந்திரரக்ஷண கூடாத்மா காரிய சித்திம் பிரகாஷயேதுன்னு பிராச்சீன சுபாஷிதம். Only if you take efforts to protect that which needs to be protected, that will protect you in return. அப்படிங்கிறது பெரியவர்களுடைய நிர்ணயம். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வந்தேன்? அந்த காயத்ரி மந்திரமும் ஒரு ரகசியத்துல வந்துடுத்து, கேட்ச் 24ன்னு ஒரு மந்திரத்துல பிரணவமும் வந்துடுத்து. நேத்து நான் மூலமூர்த்தி, உற்சவமூர்த்தி, ராமர் நடந்து போனார், விபவாவதாரம், அர்ச்சாவதாரம்னு ஒரு 7:15 இருந்து 7:35 வரைக்கும் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? நான் பல பேர் இப்ப புதுசா கேட்கற மாதிரியே கேட்பா. நேத்து சொன்னேன்னா, அதனால இந்த பிசிக்ஸ்ல எல்லாம் எழுதுவா ஆஸ் டிஸ்கஸ்ட் இந்த ப்ரீவியஸ் சாப்டர்ஸ்னு. அந்த மாதிரி நேற்று இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். அப்படி இருந்தும் நம்ம மகரிஷிகள், நம்ம ஆச்சாரியர்கள் ரொம்ப கருணையோடு கூடியவர்கள். அவ என்ன பண்ணிவிட்டா, மந்திரங்கள் இன்னார் சொல்லக்கூடாதுன்னு வச்சுட்டா அவளுக்கு துக்கம் ஏற்படாதா? அதனால அதே மந்திரத்தை நிறைய விதத்துல ஸ்லோக ரூபத்துல கொண்டு வந்துட்டா.
இப்போ விஷ்ணு புராணத்துல இருக்கக்கூடிய துருவ மகாராஜா பகவான் பிரத்யக்ஷமானு துருவஸ்துதி ஒண்ணு பண்ணுவார். விஷ்ணு புராணத்துல துருவஸ்துதி உண்டு. அதுல முதல் 4 ஸ்லோகங்கள் அப்படியே புருஷ சூக்தம். ஆனா அந்த புருஷ சூக்தத்தை ஸ்லோகமா மாத்தி விட்டார். அதுதான் அதுல ஸ்லோகமா மாறிவிடுத்தோம்னா எல்லாரும் சொல்லலாம். அது மந்திரமா இருந்தால்தான் அதற்கு கட்டாயம் இருக்கு. எதுக்கு இது சொல்ல வந்தேன், அந்த கேட்ச் 24ன்னு காயத்ரி மந்திரம் சொல்லும் போது 2 ஸ்லோகங்கள் 2 ஆச்சாரியர்கள் வடிச்சு வச்சிருக்கா. ஒன்னும் பராசர பட்டர் என்கின்ற ஆச்சாரியன் ஸ்ரீரங்கநாதனை பாடுறார். அந்த ஸ்லோகத்தை பாருங்கோ. தேஜப் பரம் தத் சவிதுர்வரேண்யம் தாம்னா பரேணாத் பிரணகாத் சுவர்ணம் துவாம் புண்டரீகே க்ஷணமாமனந்தி ஸ்ரீரங்கநாதம் தமுபாசிஷீய. ரங்கராஜஸ்தவம்ங்கிற கிரந்தத்துல வரக்கூடிய ஸ்லோகம். அப்படியே அந்த வரிய பாருங்க, நன்னா உன்னிப்பா பார்த்தேன்னா காயத்ரி வந்துரும். தேஜப் பரம் தத்ச விதுர்வரேண்யம், அப்படியே காயத்ரி மந்திரம். ஆனா இந்த ஸ்லோகத்தை சொன்னா மந்திரத்தை சொன்ன அந்த கட்டுப்பாடு இதுல இருக்காது. ஒண்ணும் சுவாமி தேசிகன் ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கார். பிரதி புருஷமனேகஹ பிரத்யவஸ்த விசித்ராஹ சுபகதிஷு தியோ யஸ்சோதயன் யஞ்சசானஹ அகில சிதச்சிதந்தர்யாமி தத்விஷ்ணு சங்யம் சவிதுர் அஹம் உபாசே தஸ்ய தேவஸ்ய பர்கஹ. தஸ்ய தேவஸ்ய பர்கஹ சவிதுர் அஹம் உபாசே பர்கோ தேவஸ்ய தீமஹின்னு வருது இல்லையா, அது அப்படியே ஸ்லோகமாக்கிட்டா. எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா, மந்திரங்கள் பொதுவா சொல்லக்கூடாது, ஆனா மந்திரமே ஸ்லோக ரூபமா வடிச்சிருந்தா சொல்லலாம். அதனால இந்த ரெண்டாவது ரகசியம் கேட்ச் 24. மூணாவது ரகசியம், அகார உகார மகாரங்களில் பரமாத்மா ஜீவாத்மா ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கிற பாலமாய் அனன்யார்க சேஷத்வ பூதையாய் இருக்கக்கூடிய உகாரம், அதுதான் ராமர் சீதை லக்ஷ்மணர்கள் 3 பேரும் நடந்து போகும்போது தெரிஞ்சுது. அதே மூவரின் பெருமை அகார உகார மகாரங்களில் தான் ஸ்ரீரங்கத்துல மூலமூர்த்தி உற்சவமூர்த்தியின் வடிவழகுல தெரிகிறது. அதனால ஜெகநாதனை எந்த இக்ஷ்வாகு மன்னர்கள் அயோத்தியால சேவிச்சாலோ அதே ஜெகநாதன் தான் அரங்கம்ங்கிற தீவுக்கு வந்த உடனே அரங்கநாதன் ரங்கநாதன்கிற பேரோடு இருந்தார். இவனே தான் அவன் ராமனால் ஆராதனம் செய்யப்பட்டவன். இவன் ஆராத அருள் அமுதம் பொதிந்த கோயில். அம்புயத்தோன், அம்புயத்தோன்னா பிரம்மா, அயோத்தி மன்னர்க்கு அளித்த கோயில், அயோத்தியால இருக்கக்கூடிய ராஜாக்களுக்கு கொடுத்த பகவானாம். ஆராத அருளம் அமுதம் பொதிந்த கோயில், அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில், தோலாத தனி வீரன் தொழுத கோயில். தோலாதன தோல்வி அடையாத தனி வீரன் ராமன் தொழுத கோயில்.
துணையான வீடனர்க்கு துணையாம் கோவில். அந்த விபீஷணாழ்வானை கட்டாட்சிக்கும் விதத்தில் பகவான் தெற்க நோக்கி இருக்கார். சேராத பயன் எல்லாம் சேர்க்கும் கோயில். செழுமறையின் முதல் எழுத்து, செழுமறை வேதம், அதன் முதல் எழுத்து பிரணவம், அதுல முதல் எழுத்து அகாரம், அகாரம் சேர்ந்த கோவில். இரங்கம்னு சொல்றது இல்லையே, அரங்கம் தானே சொல்றோம். அதனால அந்த மறையும் சேர்ந்த கோயில், தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில் திருவரங்கம் என திகழும் கோவில்தானேன்னு சுவாமி தேசிகன் சாதிச்சார். அதனால அப்பேற்பட்ட பிரணவார்த்தம் அயோத்தியாலேந்து தெற்கு பக்கமா வந்தது. இது மூணாவது ரகசியம். நாலாவது ரகசியம், நேற்றைய தினம் த ஃபிளையிங் கைடு அப்படின்னு கருட பகவான் அவருக்கு உண்டான பெருமையை சேர்த்து பார்த்தோம். இதுல நேற்று இன்ஸ்டாகிராம்ல அடியனுக்கு ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தா. என்னன்னா, நீங்க அயோத்தியா காண்டத்துல ஸ்ரீமத் ராமாயணத்துல கௌசல்யா பிள்ளையான ராமருக்கு ஆசீர்வச்சனம் பண்றா அப்படின்னு சொன்னேள். அது வரைக்கும் புரிஞ்சுது. ஆனா அந்த கௌசல்யா ராமருக்கு ஆசீர்வச்சனம் பண்ணும்போது என்ன சொல்றா, இதே ரெண்டு ஸ்லோகங்களை தான் அன்னைக்கு வினதா தன் பிள்ளை கருடனுக்கு சொன்னான்னு சொன்னா, அதை சொல்லிட்டு நீங்க நிறுத்தல, இந்த ரெண்டு ஸ்லோகங்கள் மகாபாரதத்துல இருக்குன்னு சொன்னேள். அப்படின்னா மகாபாரதம் ராமாயணத்துக்கு அப்புறம் தானே வந்தது, நீங்க எப்படி இந்த ரெண்டு ஸ்லோகங்களை முன்னாடி சொல்லலாம் அப்படிங்கறது அவளுடைய இன்ஸ்டாகிராம் கேள்வி. கேள்வி புரிஞ்சுடுத்தோ? பதில் புரியறதுக்கு முன்னாடி கேள்வியை புரிஞ்சுடலாம் முதல்ல. இந்த குரோனலாஜிக்கல் ஆர்டர்ல வால்மீகி ராமாயணம் எழுதிய பிறகுதானே வியாசருடைய மகாபாரதம் வந்தது. இதுல ரெண்டு ஸ்லோகங்கள் ரெஃபரன்ஸ் காமிச்சா நீங்க அந்த ஸ்லோகங்களை பின்னாடி வந்த மகாபாரதத்துல காமிக்கிறீங்களே எப்படின்னு கேட்டா, இத கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் விளக்கி விடுறேன், புரியும் கட்டாயமா. நீங்கள்லாம் நிறைய மகான்களுடைய உபன்யாசங்கள் கேட்டவா புரியும். இப்போ ஃபர்ஸ்ட் கேஸ் நான் ஒண்ணு சொல்றேன். இப்போ ஈவெண்ட் ஏ, ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம் 1, சம்பவம் 2, சம்பவம் 3, சம்பவம் 4, சம்பவம் 5, சம்பவம் 6, சம்பவம் 7, சம்பவம் 8. 1லேருந்து 8 சம்பவங்கள் வெவ்வேறு காலகட்டங்கள்ல நடந்திருக்கு. இப்ப சம்பவம் 9ன்னு ஒண்ணு வருது. அந்த சம்பவம் 9 தான் ராமாயணம். அந்த ராமாயணத்துல ராமர் வாழ்க்கையில என்னெல்லாம் எப்படி இருந்தார், என்னெல்லாம் கஷ்டப்பட்டார், எப்படி சோகித்தார், எப்படி துக்கித்தார், எப்படி சந்தோஷப்பட்டார், இதெல்லாம் சொல்ல வந்ததுதான் இந்த சம்பவம் 9 பத்தி சொல்ல வந்ததுதான் ராமாயணம். ராமாயணம் முதல்ல வந்துட்டுதுனால சம்பவம் 1 to 8 நடக்கலேன்னு அர்த்தம் இல்ல. சம்பவம் 9 தான் முதல்ல புஸ்தக ரூபேண வந்திருக்கு. இப்ப சம்பவம் 1 to 8 முன்னாடி நடந்திருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டேன்னா ராமாயணத்துக்குள்ளேயே இருக்கு. இப்ப நீங்க நன்னா நிறைய நீங்கள்லாம் சுந்தரகாண்ட பாராயணம் பண்றவா எக்கச்சக்கமா இருப்பேள்.
சுந்தரகாண்டத்துல சீதை கொஞ்சம் கஷ்டப்படும் போது என்ன சொல்றா பாரு, இத்தனை நாளா நான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன், ஒரு மெசேஜ் இல்ல, ஒரு ஒண்ணு இல்ல, யார் வரப்போறா பாரத தேசத்துல இருந்து, ராமருக்கு நான் இங்கதான் இருக்கேன்னு முதல்ல தெரியுமா? இவ்வளவு கஷ்டப்படும் போது சில ஸ்லோகங்கள் சுந்தரகாண்டத்துல வரும். தீனோவா ராஜ்யஹீனோவா யோமே பர்த்தா சமோகுரு, அதாவது என்னெல்லாம் நான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டேன், இவாளெல்லாம் மாதிரி தானே நான் இருந்தேன், ஏன் இவா கூட இவ்வளவு கஷ்டப்படலையே, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டேனேன்னு சொல்றா. யார் இவாள்லாம்? அப்பதான் சொல்றா, யதா சூரியம் சுவர்ச்சலா, சூரியனுக்கு சுவர்ச்சலை எப்படி இருந்தாளோ, அகஸ்தியருக்கு லோபாமுத்ரை எப்படி இருந்தாளோ, நளனுக்கு தமயந்தி எப்படி இருந்தாளோ, சத்யவானுக்கு சாவித்ரி எப்படி இருந்தாளோ, இந்த மாதிரி ஒரு 8-9 தம்பதியினரை குறிப்பிடுறா. இதுல இருந்து என்ன தெரிய வருது? சீதை சாவித்ரி போல நான் இருக்கேன்னு சொன்னா நிச்சயமா சீதைக்கு முன்னாடிதான் சாவித்ரி இருந்திருக்கணும். கரெக்டா? அதனால தானே அவ சொல்றா. ஆனா இந்த சாவித்ரி சத்யவான பத்தி அவ விண்ணப்பிச்சாலும் சுந்தர காண்டத்துல மட்டும் சொல்லல சீதை, அயோத்தியா காண்டத்துல அத்ரி அனசூயா ஆசிரமம் போகும்போது அனசூயாவுக்கும் சீதைக்கும் வார்த்தாலாபம் நடக்கும்போது சாவித்ரி பிரசங்கம் வருது. அயோத்தியா காண்டத்துல ஒரு முறை சாவித்ரிய ரெஃபரன்ஸ் பண்ணி சொல்றா, சுந்தர காண்டத்துல சொல்றா. ஆனா இந்த சாவித்ரி சத்யவானுடைய கதை நமக்கு எங்க தெரியுது? மகாபாரதத்துல தான் தெரியுது. அதனால மகாபாரதத்துக்குள்ள வர சம்பவங்கள் எல்லாமே ராமாயணத்துக்கு அப்புறம் நடந்த சம்பவமா தான் இருக்கணுங்கிறது இல்ல, ராமாயணத்துக்கு முன்னாடி வந்த சம்பவத்தையும் மகாபாரதத்துல எடுத்திருப்பா. புரிஞ்சுடுத்தா? இல்ல நான் மேல கதை சொல்லணும், அதனாலதான். புரிஞ்சுடுத்தோ இல்லையோ தலையாட்டிடுங்க, அவ்வளவுதான். இப்ப இதுக்கு இன்னொரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன். ஸ்ரீமத் ராமாயணத்துல அயோத்தியா காண்டம். அயோத்தியா காண்டத்துல பரதன், அதாவது கல்யாணமான கையோட பரதன் சத்ருக்னன் கேகய தேசத்துக்கு போயிட்டான். கேகய தேசம் அதாவது ராமருக்கு, பரதனுக்கு, லக்ஷ்மணனுக்கு, சத்ருக்னனுக்கு ஏறத்தாழ 12 வயசுல கல்யாணம் ஆகுது.